சித்திரை மாதம்னாலே எங்கள் கிராமத்தில் எல்லா வீட்லேயும் இந்த பச்சை பயிறு கஞ்சி செய்வாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வயலில் விளையிற பச்சை பயிரை வச்சு என்னோடய பர்த்டேக்கு எங்கள் வீட்டு ஸ்டைலில் செய்கிற பச்சை பயிறு கஞ்சி. ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா வறுத்தரலாம். வாசனை வந்ததுக்கப்புறம் அலசிட்டு பச்சை பயிறு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் மாற்றி அஞ்சு விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு அடுப்பில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் சூடான பிறகு பொடியாக நறுக்கின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடலாம். தேங்காய் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நம்ம சாப்பிடும்போது வாயில் அங்கங்கே கடிப்படும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரிஞ்சதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கஞ்சி பண்ணுறதுக்கு அடுப்பில் வேக வச்சுருந்த பச்சை பயிர் கூட ஒரு கை நிறைய ஜவ்வரிசி சேர்த்து வேக வச்சுருந்தேன். அந்த ஜவ்வரிசி, அதுக்கப்புறமா நம்ம சுவைக்கு தகுந்த மாதிரி வெள்ளை கரைசல், கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருந்த தேங்காய் கலவை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க விடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பித்த பிறகு ஒரு டம்ளரில் ஊற்றி பரிமாறி பாருங்கள். தொண்டைக்கு இதமாக எங்கள் வீட்டு ஸ்டைலில் ரொம்ப டேஸ்ட்டான பச்சை பயிறு கஞ்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். விசேஷ நாட்களில் கண்டிப்பாக ஏதாவது ஸ்வீட் செய்யணுன்னா இந்த பச்சை பயிறு கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள்.